ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது சுதந்திர தினம் பற்றிய பத்து வரிகள். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்தியாவில் சுதந்திர தினம் கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து அன்று இந்தியா பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்றது. சுதந்திர தினம் என்பது ஒரு தேசிய விடுமுறை ஆகும். இந்த நாள் நமது சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களையும் போராட்டங்களையும் நினைவு கூறும் நாள். ஒவ்வொரு ஆண்டும் நாட்டின் பிரதம மந்திரி டெல்லி செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி உரையாற்றுவார். அனைத்து மாநிலங்களிலும் கொடியேற்றி தேசிய கீதம் இசைக்கப்பட்டு கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் நாடு முழுவதும் உள்ள பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்களில் கொண்டாடப்படுகிறது. சுதந்திர தினம் நமக்கு சுதந்திரமும் அதனுடன் வரும் பொறுப்புகளும் என்ன என்பதை நினைவுபடுத்துகிறது. இந்த நாள் நம் தேசத்தின் வளர்ச்சியையும் அது அடைந்த மாற்றங்களையும் நினைவு கூறும் ஒரு தருணம். இது நம் தாய்நாட்டின் சுதந்திரத்தை கொண்டாடும் ஒரு மகிழ்ச்சியான மற்றும் முக்கியமான நாள். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.